இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Jan fourteenth. So Jan fourteenth வந்து பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம மெகா ஈவெண்ட் டெலிவரி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஓலால இப்போ இந்த ஓலால பேன் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் இந்த போரூர் ஸ்டோர் மட்டும் நம்ம டெலிவரி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ அப்படின்ற பாரத் செல் வந்து நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு நம்ம சைடில். ஸோ அதோட ஈவெண்ட் தான் கனெக்ட் பண்ணுது. அந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா it's five point டூவும் நைன் பாயிண்ட் ஒன்னும் உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா four six eight zero based on purely R இந்த மேக்கிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓலா இந்தியாவோட பேஸ் பண்ண வெஹிக்கிள். இந்த பேட்டரி இந்த பேட்டரியில் இப்போதைக்கு நம்ம லான்ச் பண்ணது ஃபைவ் பாயிண்ட் டூலையும் நைன் பாயிண்ட் ஒன்லையும் கொடுத்துருவோம். ஸோ இதோட கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூவில் த்ரீ டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சும் நைன் பாயிண்ட் ஒன்ல ஃபைவ் not one kilometre ரேஞ்சும் கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே சர்டிஃபைட் ரேஞ்ச் தான் உங்களுக்கு. ஸோ கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இப்போ திருப்பி நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம் அதே தான் சேம். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன் மந்த் கழிச்சு கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ட்ரூவா இல்லைன்றது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கவர் ஆகும். இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதுக்காக ஸ்பெசிஃபிக்கானா இப்போ ஓலாவோட நெக்ஸ்ட் இனோவேஷன் போயிட்டு இருக்கு, ஓலா சக்தின்னு சொல்லிட்டு நம்ம சைடில் இந்த ஓலா சக்தி அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ரெசிடென்சியலும் ஸோ ப்ளஸ் கம்பெனிஸ் இதெல்லாமே கவர் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ இந்த பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five point one nine point டூல இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓலா அப்ளிகேஷன்ஸே உங்களுக்கு ரிவீல் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நீங்கள் ஃபுல்லி ஆக்குபைட் எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணும்போது, அப்ளையன்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் பேக்கப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் வெறும் சிங்கிள் ஃபேன் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலே ஸோ அது வந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் பேக்கப் இருக்கும். இப்போ இந்த ஓலா சக்தியில் நீங்கள் பை பண்ணி இந்த five point two nine point one purchase பண்ணீங்கன்னா, ஸோ இதோட பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஸில் வந்து around four to five days வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ ஒன் வீக் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் கரண்ட் இல்லைனா கூட உங்களுக்கு ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இது நம்ம சைடில் இப்போதைக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணுது. So just over to you, Naveen.
As inform பண்ண மாதிரி, ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுது ஸோ பேட்டரி பேக்கேஜஸ் வந்து டூ வேரியன்ட்ஸ். ஸோ டூ வேரியன்ட்ஸில் நம்ம இப்போ அடிஷ்னலாக வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கோம் ஓலாவில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா completely it is four six eight zero Bharat Cells. இது வந்து பியூர் அண்ட் பியூர் வந்து it is designed and manufacture from our future factory, that is Krishnagiri. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற பைக் மாடல்ஸில் ஸோ ஃபைவ் பாயிண்ட் டூ வந்து we are launching in S one Pro five point two kilowatts. So இதனோட ஐ ஐடிசி சர்டிஃபைட் ஆஸ் ஒரு மணி சொன்ன மாதிரி it is three twenty kilometer range வந்து கவர் ஆகும். அதே ரியல் டைமில் பார்த்தீங்கன்னா it deliver around two seventy to two eighty kilometers in economy mode. So இதே நீங்கள் நைன் பாயிண்ட் ஒன்னா நைன் பாயிண்ட் ஒன் வந்து we are offering it in Roadster Roadster Express வேரியன்ட்ஸில் launch பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஐடிசி சர்டிஃபைட் வந்து around five hundred kilometers. So இது அரௌண்ட் ரியல் டைம் பார்த்தீங்கன்னா it will deliver around four fifty to four sixty kilometers of real time range in economy mode. So almost நம்ம ஏர்லியராக கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா around two hundred kilometers range வரைக்கும் நம்ம சர்டிஃபைட் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்திருக்க இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா It will deliver around five hundred kilometers வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்குற அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் நம்ம மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இப்போ எலக்ட்ரிக் மொபிலிட்டியோட ஸ்டாப் பண்ணாமல், ஸோ இந்த four six eight zero Bharat cells வந்து we are expanding to residentials as well as commercial பர்பஸ்க்காக. ஸோ அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிடென்ஷியல்ஸ்லாம் அவர் இப்போ நம்மளது வந்து இப்போ நீங்கள் வீட்லேயே வந்து ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ் இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு பேக்கப் சோர்ஸாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் இது நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ it is completely வந்து இன் ஹவுஸ் ஓன் ஓலாவுடைய கம்ப்ளீட் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் தான். இது எல்லாமே நம்ம ஓலா ஆப்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பைக், எலக்ட்ரிக் பைக்ஸ் எல்லாமே வந்து டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இந்த ஓலா சக்தி பேட்டரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல்லேருந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்னோட பர்ச்சேஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஓலாவுடைய கேப் ஆப்பில் இன்பில்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் ப்ரைஸஸ் வந்து வியூ பண்ணிக்கலாம். Mean time Chennai, not only Chennai, all over pan India ஃபுல்லாக எலக்ட்ரிக் ஓலா பைக் ஷோ ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஸ்டோர்ஸ் போனீங்கனாலும் இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு வந்து ப்ரீஃபாக வந்து டெமோ கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
So uh, in the event பார்த்தீங்கன்னா it was a successful event and uh, we have delivered close to ten vehicles to the customer at a Porur store. So we are expecting a very good uh, uh, delivery, a very good uh, uh, bookings from the customer from today onwards. Uh, இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா best offers we have rolled out and uh, we are expecting more than hundred plus uh, bookings from uh, Chennai region alone. Uh, thank you.
Service I S service.
So we have started uh, Hyper service. Uh, so uh, we are expanding so that uh, uh, so many uh, service centers we are opening. Uh, we'll be getting the parts on a quick basis and we can able to provide a uh, better resolution. So our T A T time has reduced and which is in progress, and we'll be in a position to address all the customer uh, issues on a real time basis.
Sir, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த பிரேக்கிங் ஆப்ஷன்ஸு, ஹெல்மெட் விஷயங்கள்லாம் வந்து ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க.
Thank you.
அதெல்லாம் இந்த இதுக்கு வந்து ரெடி பண்ணி பார்த்துருக்கீங்களா, இல்லை இனிமேல் வர பைக்குக்கு தான் அதெல்லாம் பண்ணுவாங்க?
பேச புரியல சார். நம்மளது எல்லா மாடல்ஸுமே வந்து காம்பி பிரேக்கிங்கில் தான் இருக்குது இப்போ வரைக்கும். இப்போ ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் மாடல்ஸும் சரி, இப்போ வந்திருக்கிறதுமே சரி, காம்பி பிரேக்கிங் டெக்னாலஜியில் தான் இருக்குது எல்லாமே. அது இல்லாமல் இப்போ இதில் ப்ரோ ப்ளஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் ப்ரோ ப்ளஸில் additionally we are giving dual channel A B S. So combi braking வந்து ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்.